கண்ணியத்துக்குரியவர்களே இந்த ரமதானுடைய மாதம் நாம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த ரமதானுடைய மாதம் நம்மை அடைய இருக்கின்ற இந்த ரமதானுடைய மாதம் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா செல்லம் ரமதான் வருவதற்கு முன்னதாகவே தங்களுடைய வாழ்வை தயார்படுத்துவார்கள் இந்த ரமதானை அடைவதற்காக ஷாபானுடைய மாதத்தில் அதிகமான நாட்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா செல்லம் நோன்பை இந்த பற்றி உபதேசங்களை சொல்லுவார்கள் அறிவிப்பார்கள் உள்ளத்தில் உள்ளத்திலே ஆனந்தத்தை ஏற்படுத்துவார்கள் எப்போது இந்த மாதம் வரும் என்ற தேடலை உருவாக்குவார்கள் இந்த மாதம் முடிந்துவிட்டால் அடுத்த வருடம் எப்போது இந்த மாதம் மாதத்தை நாம் அடைவோம் என்று ஒரு வாழ்க்கையின் தேடுதலை சகாபாக்கருடைய உள்ளத்திலே உருவாக்கி அதற்கு ஏற்ப சஹாபாக்களுடைய வாழ்க்கையை அல்லாஹனுடைய தூதர் முகமது ரசூல் அல்லாஹ் சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் அமைப்பார்கள் ஆனால் கண்ணியத்துக்குரியவர்களே இல்லாம ஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர எம்மிலே பலருக்கு எந்த உணர்வும் இல்லை எம்மிலே பலருடைய உள்ளங்களெல்லாம் இறந்துவிட்ட காரணத்தால் செத்துவிட்ட காரணத்தால் உடலில் உயிரிழந்தாலும் உள்ளத்தில் உயிர் இல்லாத காரணத்தால் இந்த ரமதான் மாதம் வருகின்றது என்பதை அறிந்தும் அதனுடைய கூலிகளை எதிர்பார்த்தவர்களாகவோ அதனுடைய நன்மைகளை எதிர்பார்த்தவர்களாகவோ அந்த ரமதான் மாதத்திலே அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்லா சொல்லல்லாஹு அலைகி வசல்லம் அவர்களும் கூறிய அந்த அருளையும் அருள் வளங்களையும் எதிர்பார்த்தவர்களாக வாழ வேண்டிய பலர் அந்த ரமதான் மாதம் வருகிற வருகின்றது என்பதை அறிந்தும் எந்த உணர்வும் இல்லாமல் எந்த ஒரு மகிழ்ச்சியும் இல்லாமல் எந்த ஒரு ஆனந்தமும் இல்லாமல் இந்த பூமியிலே இன்னும் இருக்கிறார்கள் அவர்கள் அல்லாஹிடத்திலே கல்வை கேட்கட்டும் அவர்களுக்கு கல்வியில்லை கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய தூதர் முஹமது ரசூல்லா சொல்லல்லாஹு அழகி வசல்லம் இந்த ரமதானுடைய மாதம் வந்தால் சொல்லுவார்கள் கும் ரமதான் கும் ரமதான் சஹாபாக்களுக்கு மத்தியிலே வருவார்கள் கும் ரமதான் உங்களிடத்திலே இந்த ரமதானுடைய மாதம் வந்திருக்கிறது கண்ணியத்துக்குரியவர்களில் கூறுகின்ற ஹதீதிகள் ஓதப்படுகின்ற குர்ஆனுடைய வசனங்கள் இதுவெல்லாம் உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய நான் உங்களுக்கு அதை உச்சரித்தாலும் அது யாரிடத்திலிருந்து வருகிறது அல்லாஹுடைய பேச்சு அது அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூல்லா சொல்லல்லாஹு அழகுவ செல்லும் அவர்களுடைய பேச்சு இந்த பேச்சுக்கு ஒரு கண்ணியம் இருக்கிறது இந்த பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்கிறது இந்த பேச்சுக்கு ஒரு ஆற்றல் இருக்கிறது அதை யாருடைய உள்ளம் பணிவோடும் தேடுதலோடும் தேடுகிறதோ ஏற்றுக்கொள்கிறதோ அவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹுடைய பேச்சும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்ல்லா சொல்லல்லாஹு வாலிகுவசல்லம் அவர்களுடைய அதீதம் கொண்டு போய் சேர்க்கப்படும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா எம் எமக்கு முன்னால் இருந்தால் எமக்கு முன்னால் இருந்தால் எப்படி ஒரு கண்ணியத்தை அவர்களுடைய வார்த்தை எம்முடைய காதுகளில் வெல்லும் பொழுது நாம் கொடுப்போமோ அதே கண்ணியத்தை ஹதீதை யார் உச்சரித்தாலும் அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தைகள் கேட்கப்படும் பொழுது கொடுத்தால்தான் உரிமையான உரி உ உரித்தான உரிமையான கண்ணியத்தை அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தைகளுக்கு கொடுத்த அர்த்தமாகும் அல்லாஹூ ஆலமீன் அப்படிப்பட்ட மக்களாக எம்மை ஆக்குவானாகும் அசாக்கும் ரமதான் ரமதான் உங்களிடத்திலே வந்திருக்கிறது இது எப்படிப்பட்டது ஷஹுருன் முபாரக் ஷஹுருன் முபாரக் இந்த இரண்டு வார்த்தைகள் போதும் இது ஒரு மாதம் பரக்கத் பொருந்திய மாதம் அவ்வளவுதான் இதனுடைய முழு கூலிகளும் இந்த இரு வார்த்தைகள் அடங்கிவிட்டது ஷஹருன் முபாரக் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அலிஹி வசல்லம் சொல்லுவார்கள் ஃபரதல்லாஹு அலைக்கும் சியாமா அல்லாஹ் இந்த ரமதானுடைய மாதத்தில் உங்களுக்கு நோன்பை கடமையாக்க இருக்கிறான் துஃப்தஹு ஃபீஹி அபுவாபுல் ஜன்னா இந்த ரமதானுடைய மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படுகிறது அபுவாபுல் ஜஹீம் அல்லாஹ் அதிலிருந்து எம்மை பாதுகாப்பானாக நரகத்துடைய கதவுகள் பூட்டப்படுகிறது விலங்கிடப்படுகிறான் சொன்னார்கள் லில்லாஹி ஒரு இரவு இருக்கிறது மின் அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா சொல்ல அல்லிகுவ சல்லம் சஹாபாக்களுக்கு முன்னால் சொல்லுவார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே ஷஹுரு ரமதான் சியாம் நோன்புடைய மாதம் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிகு வசல்லம் சொன்னார்கள் புகாரி ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள் அபு சகிது ரத்தியல்லா குவான் அவர்கள் கூறுவதாக அல்லாஹுடைய தூதரிடமிருந்து நான் செவியேற்றேன் من صام يوما في سبيل الله كن يمكنك لن تحديثي من صام يوما في سبيل الله الله رضي بادئل ورور ورونال نون بنور كرا نتنين نال من صام يوما في سبيل الله الله رضي بادئل ورونال ورور نون بنور كرا بعد الله وجهه عن النار سبعين خليفة அல்லாஹ் ரபுல் அவர் அந்த ஒரு நாள் பாதையில் நோன்பை நோற்ற காரணத்தால் அவருடைய முகத்தை ஆண்டுகள் அல்லாஹ் தூரமாக்குகிறான் நரகத்தில் ஆமா எழுபது ஆண்டுகள் அல்லாஹ் அல்லாஹ ரின் அவருடைய முகத்தை நரகத்திலிருந்து அல்லாஹ் தூரமாக்குகிறான் எத்துணை நோன்புகள் இருபத்தி ஒன்போது அல்லது முப்பது நோன்புகள் எத்தனை இரவுகள் என்பதை கணக்கிட்டுக் கொள்ளுங்கள் தூதர் தூதசல் அல்லாஹ் செல்ல சொன்னார்கள் மன்சாம ரமபான ஈமான் உ அஹ் திசாபா ஓபிர அல்லாஹ ஹூமா தக்தனமின் தம்பே யார் இந்த ரமதானுடைய மாதத்தில் நோன்பை நொறுக்கிறார் ஈமான் ஈமானோடும் எஹ்தி சாப் நன்மையை எதிர்பார்த்தும் அல்லாஹுடைய அருளை எதிர்பார்த்தும் அல்லாஹுடைய பாவ மன்னிப்பை எதிர்பார்த்தும் இந்த ரமதானுடைய மாதத்தில்

মুক্তা মন্ম غفر له ما تقدم من ذنبه من قام ليله القدر ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه الله تودى محمد رسول الله صلى الله عليه وسلم سنار في, في الجنه ثمانيه ابواب يكتب فيها باب يسمى الريان ادले ஒரு வாசல் ذكرது الريان لا يدخله الا الصائمون அந்த வாசலில் நோன்பாளிகளை தவிர யாரும் நுழைய முடியாது அல்லாஹ் அந்த வாசலில் நுழையக்கூடிய பாக்கியத்தை எமக்கு தருவாடாக அல்லாஹுடைய தூதர் வசல்லம் சொன்னார்கள் ஆதமுடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய எல்லா அமல்களும் அவருக்குரியதுதான் அவர்களுக்குரியதுதான் இல்லசுயால் நோன்பை தவிர ஏன் அல்லாஹ் அது என்னுடையது அதனுடைய கூலியை நான் தான் கொடுப்பேன் தொழுகைக்கு பருவான தொழுகைக்கு ஒரு கூலி இருக்கிறது ஹஜ்ஜுக்கு அதற்கென்று ஒரு கூலி இருக்கிறது ஆனால் அல்லாஹுடைய மார்க்கத்தில் ரமபானுடைய மாதத்தில் மட்டும் நோக்கக்கூடிய நோன்புகளுக்கும் செய்யக்கூடிய அமல்களுக்கும் கூலியுடைய கணக்கு இல்லை அல்லாஹ் எவ்வளவு நாடுகிறானோ அவ்வளவு அல்லாஹ் கொடுத்து கொண்டு இருப்பான் அதற்கு நான் தான் கூலி கொடுப்பேன் நோன்பு ஒரு கேடயம் உங்களிலே யாராவது நோன்பை அடைந்தால் ஒன்று மானக்கீடான செயல்களை செய்யாதீர்கள் இன்னொன்று உங்களுடைய மனைவிகளோடு அந்த ரமதானுடைய பகல் பொழுதில் கூடாதீர்கள் கூச்சலிடாதீர்கள் சப்தமிடாதீர்கள் சண்டை செய்யாதீர்கள் சச்சரவு செய்யாதீர்கள் ஃபைன்சா பஹு அஹஹதும் அவு யாராவது வாக்குவாதம் செய்தால் உங்கள் இடத்தில் யாராவது சண்டை செய்தால் அவர் சொல்லட்டும் இன்னி சா இன்னி சா இம் நான் நோன்பாளியாக இருக்கிறேன் அல்லாஹுடைய தூதர் சொல் அல்லாஹு அலகுவ செல்லம் தொடர்ந்தார்கள் வல்லதி நஃப்சு முஹம்மதினுடையது முகம்மதுடைய உயிர் யாருடைய கரத்தில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டுச் சொல்கிறேன் நோன்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை அஃப் துயபோய்ந்த அல்லாஹிமின் ரி ஹெல்மிஸ் அல்லாஹ் இடத்தில் கஸ்தூரியின் நறுமணத்தை விட சிறந்தது அல்லாஹ் கஸ்தூரியின் நறுமணத்தை விட சிறந்தது லிஸ் சா இம் நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷம் இருக்கிறார் நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷம் எதுவெல்லாம் இது ஆஃப்ஸ்தார் ஆஃப் அர் இஹ அவன் இஃப்தாருடைய நேரத்தை அடைந்தால் மகிழ்ச்சி அடைகிறான் காலையில் காலையில் இருந்து பசியாக இருந்து இரவு வரை மகறிவுடைய அந்த நேரம் வரை பசியாக இருக்கிறான் பசியாக இருப்பவன் இப்தாரை அடையும் பொழுது மகிழ்ச்சி அடைகிறான் இது யார் யார் சகரில் குறைவாக சாப்பிட்டு சகரில் குறைவாக உணவை உட்கொண்டு பசியோடு இருப்பவர்கள் இரண்டு நாளை கூடிய உணவை சஹரிலேயே சாப்பிட்டு முடித்தவர்களுக்கு இது பொருந்துமா பின்னால் பார்ப்போம் அதனுடைய முழு விவரங்களை அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் அலிகுவர் செல்ல சொன்னார்கள் லிஸ்ஸா இமி ஃபர்ஹதார் நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷம் இருக்கிறது ஒன்று ரமதானுடைய மாதத்துடைய இஃப்தாரை அடையும் பொழுது இன்னொன்று வயிதா அல பியரப்பஹு ஃபாரி ஹபி சவுமி அல்லாஹ் ஹுவை நாளை மறுமையில் அவன் சந்திக்கும் பொழுது அவன் இந்த நோன்பை கொண்டு மகிழ்ச்சி அடைவான் யார் நோன்பாளையோ யார் நோன்பை முறையாக மோச்சார் நோச்சார்களோ இவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹுவை சந்திக்க கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுப்பான் எப்படி நாடுகிறானோ அல்லாஹ் அப்படி அந்த வாய்ப்பை கொடுப்பான் அந்த வாய்ப்பு கொடுக்கும் பொழுது இந்த நோன்பின் காரணமாக அது ஏற்பட்டதால் அவன் மகிழ்ச்சி அடைவான் அல்லாஹுடைய மேலும் சொன்னார்கள் ரமதானுடைய முதல் இரவு வந்து விட்டால் விலங்கிடப்படுகிறான் நரகத்துடைய கதவுகள் பூட்டப்படுகிறது அது திறக்கப்படாது ரமதான் முடியும் வரை ஒஃபுத்தி ஹத் அபூ ஜன்னா சொர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்படுகிறது அது மூடப்படாது ரமதான் முடியும் வரை ஓ உனாதி முனாதி அழைப்பாளர் அழைப்பார் ரமதானுடைய மாதம் வந்து விட்டால் ய பாகயல் ஹைர் ஆ குபில் ய பாகயல் ஹைர் அக்குபில் யா பாகியல் ஷர் ஆக்கோசிர் நன்மையை விரைந்து செய்பவர்களை முன்னேறுங்கள் நன்மையை விரைவாக செய்பவர்களை முன்னேறுங்கள் அல்லாஹுடைய உறுதியானவர்களை முன்னேறுங்கள் ரமதானுடைய மாதம் அல்லாத மாதங்களிலும் தொழுகைகளை ஜமாத்தோடு நிறைவேற்றியவர்களேபில் முன்னேறுங்கள் சுண்ணத்தை நிறைவேற்றுங்கள் நஃபிலை நிறைவேற்றுங்கள் ரமதாருடைய மாதத்தில் அல்லாத மற்ற மாதங்களிலும் தங்களுடைய நாவுகளையும் தங்களுடைய செயல்பாடுகளையும் அல்லாவிற்கும் அல்லாவுடைய தூதருக்கும் ஏற்ப அமைத்துக் கொண்டவர்களே முன்னேறுங்கள் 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 அழைப்பு கொடுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும் வயபாக தீமைகளை செய்தவர்களை தீமைகளில் விரைந்து இருப்பவர்களே அல்லாவுடைய மார்க்கத்துடைய கட்டளைகளை மீறுபவர்களே தொழுகையை நஃபிலையும் சுண்ணத்தான வணக்க வழிபாடுகளையும் மறந்திருந்தவர்களே பொய்களையும் இட்டுக்கட்டக்கூடிய செயல்களோடும் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்தவர்களே அக்கோசர் குறைத்துக் கொள்ளுங்கள் ஏன் இந்த ரமதானுடைய மாதத்தில் நரகத்திலிருந்து அல்லாஹுடத்திலே விடுதலையாக கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள் எப்படி எப்படி வதாலிக்க குள்ளுலையில வதாலிக்க குள்ளுலையில ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் அவன் நாடியவர்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறார் ஒவ்வொரு இரவும் அந்த முப்பது முப்பது மாத முப்பது நாட்களில் ஒரு இரவில் அல்லாஹ் இந்த பாக்கியத்தை கொடுத்தாலும் அதை விட மிகப்பெரிய அருள் இந்த பூமியில் கிடையாது அல்லாஹ் ரப்புல் அலமி நம்பி நரகத்திலிருந்து விடுதலை செய்வானா